ஒரு வழியா நாங்க வந்து அஞ்சரைக்கு கிளம்பி ஒரு ஏழு மணி போல இங்க சுற்றுலா தலத்துக்கு வந்துட்டோம். அங்கேயே டவுனுக்குள்ள எரியுதடி மாலா அப்படின்னு சொல்லி நம்ம இங்க வந்தா இங்க சித்திர வெயில் சின்ன பண்ணமா சித்திரவாதப்படுத்துது. என்ன பண்ண, இதுதான் நம்மளோட சுற்றுலா தலம் பாத்துக்குங்க. அங்க இருந்து இது ஃபுல்லா நம்மளோட சுற்றுலா தலம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடுத்தது வந்து ஸ்விம்மிங் பூல் காமிக்க போறேன். ஸ்விம்மிங் பூல் வந்து இப்ப கொஞ்சம் வந்து தண்ணி கம்மி ஆயிருச்சு. நம்ம போறதுக்குள்ள நிரம்பிருச்சுன்னா குளிக்கலாம், இல்லைன்னா குளிக்க முடியாது. இதா பாருங்க, இது வந்து ஸ்விம்மிங் பூல் தெரியுதா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தண்ணி தெரியுதா? இது வந்து ஸ்விம்மிங் பூல். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா அருவி பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து ஓஸ்ல வரும், வேணும்னா குழந்தைங்க குளிச்சுக்கலாம், அதுவும் நான் பெத்தது குளிச்சுக்கலாம். அடுத்தது வந்து அருவி பார்க்க போறோம். அருவி, பிளே கிரவுண்டு எல்லாமே இருக்கு இங்க. இது வந்து அருவி. இதுல வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குளிச்சுக்கலாம், இப்படி துணியும் துவைச்சுக்கலாம். அடுத்தது வந்து பிளே கிரவுண்டு. இது வந்து வறண்ட பிளே கிரவுண்டு. இது வந்து சேத்து பிளே
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய் என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல.
கிரவுண்டு. இதுலயும் ஓடி பிடிச்சி விளையாடலாம், இதுலயும் ஓடி பிடிச்சி விளையாடலாம். அடுத்தது வந்து இப்படி மொட்டை வெயில்ல செருப்பு போடாம சுத்தலாம். ஏப்பட்டா ஆஹ் மொட்டை வெயில்ல செருப்பு போடாம சுத்தலாம். அடுத்தது நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா விலங்குகள் சரணாலயம் தான் பார்க்க போறோம். அச்சா, இப்ப அது வந்து அதுல ரெண்டு வகை இருக்கு. அந்த ரெண்டு வகையும் காமிக்கிறேன். இங்க ஒரு விலங்கை வந்து குளிப்பாட்ட கூட்டிட்டு வராங்க. வெயில் தாங்க முடியாம சந்துல பொந்துல படுத்து தூங்கிட்டு இருக்குது இது. இத இது வந்து இது ஒரு விலங்கு, இத குளிப்பாட்ட போறாங்க. அடுத்தது இது ஒரு விலங்கு சரணாலயம். இது ஒரு விலங்கு சரணாலயம் தெரியுதா? அங்க நிக்குது பாருங்க, அது தான் இங்க நிக்குது பாருங்க. இதெல்லாம் தான் விலங்கு சரணாலயம். அங்க பின்னாடி ஒரு வீடு தெரியுது பாருங்க, அது வந்து நம்ம தங்குற ஹோட்டல் ரூம். அப்புறம் அவ்வளவுதாங்க. நாங்க அஞ்சு வருஷமா டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி டிராவல்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பண்ணி டிராவல் பண்ணி வர்றது இதுதாங்க. எங்க அம்மா வீட்டுக்கு வருவோம். நாங்க அஞ்சு வருஷமா அதிகமா ரொம்ப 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 டிராவல் பண்ணியிருக்கோம். டிராவல் பண்ணி வர்றது எங்க அம்மா வீட்டுக்கு தான் வருவோம். வேற எங்கேயும் நாங்க சுத்தி பார்த்த இடம்னு சொல்லி இல்லவே இல்லை. இதையே எங்களுக்கான ஒரு சுற்றுலா தலமா நாங்க வச்சு ரெண்டு வாரத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து வந்து கொண்டாடி என்ஜாய் பண்ணி ஜாலியா இருக்கிறோம். தான் நெக்ஸ்ட் வந்து குளிக்க போறோம். ஓகே பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.